எல்லாருக்குமே வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது இருக்க தான் செய்யும். அந்த பிரச்சனைகள்ங்கிற பேர்ல சிலர் சில பரிகாரங்களை சொல்லுவாங்க. மக்களுக்கு ஒரு சிலர் மேல நம்பிக்கை இருக்கு, ஒரு சிலர் மேல நம்பிக்கை இல்லை, சிலர் ஏமாத்துறத்தனமாவும் பண்றாங்க. ஆனா அந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறதோ அந்த பூஜைகள்ங்கிறதோ எந்த அளவுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க?
இப்போ இந்த பரிகாரம் சொல்றேன் இல்லையாம்மா, இந்த மந்திரம் தந்திரம் அது மாதிரி ஒன்று கிடையாது. ஆனால் பரிகாரம்னு ஒன்று உண்டு. ஓர நவகிரகத்துல எந்தெந்த கிரகம் ஐஸ்வர்யம் கொடுக்கும் முதல்ல அதை நம்ம பார்க்கணும். நமக்கு என்ன தருணங்கள் இருக்கோ அதை நோக்கி தான் நம்ம போகணும்.
இப்போ உங்ககிட்ட பலர் வந்திருப்பாங்க, பொதுவா இந்த பிரச்சனைக்காக தான் என்கிட்ட வர்றாங்க அப்படின்னா என்ன பிரச்சனை?
பாபாஜி எனக்கு ஒரு கடன் நிறையா இருக்குது, ஏகப்பட்ட கடன் ஆயிடுச்சு, அந்தந்த தொழில் பண்ண இந்த தொழில் பண்ணேன், இப்போ இருக்கிற தொழிலை கொஞ்சம் முன்னேற்றம் வேணும். தொழில் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா 23லேருந்து 31 வரைக்கும் இருக்குது தொழில் விஷயம் மட்டுமே.
சரி, இப்போ ஒரு பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு நபரோ ஒரு பெரிய தொழிலதிபரோ இந்த பிரச்சனைக்காக, நீங்க பேர் குறிப்பிட வேணாம், இந்த பிரச்சனைக்காக என்கிட்ட வந்தாங்க, அவங்களுக்கு நான் இதை பண்ண,
மிகப்பெரிய நடிகர் அவர். என்னங்க அவர் யார் தெரியுமாங்க? அவர் இந்த விளம்பர படத்துல வருவாருங்க. அவர் சைடு அவரை போய் போட சொல்றீங்களே, இது எனக்கு கேட்டது. அவர் என்கிட்ட கேட்டாங்க. அப்போ அவர் சின்ன சின்ன ரோல்லாம் பண்ணுவார். அவர் யாருன்னு எனக்கு கேட்டார் ஒருத்தர். அவருக்கு பதில் சொன்னேன். அவர் தான் வந்துட்டாரா இன்னைக்கு?
உயர் பதவியில இருக்கவங்க, அது போல அதிகாரிகள், அவங்க அவங்களுடைய என்ன என்ன தேவைகளுக்காக அவங்க உங்ககிட்ட வராங்க?
நிறைய இல்லை, நிறைய பேர் வந்திருக்காங்க. பிளஸிங் பாபாஜி நல்லா இருக்கீங்களா, ஏதாவது பண்ணணுமா, ஏதாவது உதவி வேணுமா, இதுதான், வேற எதுவுமே இல்லை. பிளஸிங் வாங்க வருவாங்க. பிளஸிங் நம்மளும் பண்ணுவோம். ஏதாவது கொஞ்சம் மன அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லுவாங்க. பணம் நீ வந்து உதவி பண்றல, அதையே நீ வந்து ஒரு பெருசா திரும்பி வெளியே காட்டுற, எனக்கு அது புரிய மாட்டேங்குது.
உதவி செய்றதை வெளியே காமிக்கிற அந்த விளம்பர யுக்தி கொடுக்குறது.
நான் இதை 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 நான் பதிவு பண்றேன். இதை நான் பதிவு இதை தயவுசெய்து இதை கட் எடிட்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. எடிட் பண்ணவே கூடாது நீங்க.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா nemili baba இருக்காரு. பாபா வணக்கம்,
நமஸ்காரங்கள் எல்லாருக்கும், வணக்கம்பா.
எப்படி பாபா இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா, ரொம்ப சந்தோஷம்.
இப்போ பாபா, எல்லாருக்குமே வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது இருக்க தான் செய்யும். உயிரோட இருக்க எல்லாருக்குமே ஒரு வகையான பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. எல்லாருக்குமே ஒரு படிக்கிற குழந்தைக்கு ஸ்கூலில் போனால் எக்ஸாம் படிக்கணும்னு ஒரு பிரச்சனை, லவ் பண்ணுறவங்களுக்கு காதல் சேரணும்னு பிரச்சனை, கல்யாணம் அவங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை, தொழில், இப்படி வந்து பிரச்சனைகள் பல விஷயங்கள் இருக்குது. அந்த பிரச்சனைகள்ங்கிற பேரில் சிலர் சில பரிகாரங்களை சொல்லுவாங்க. மக்களுக்கு ஒரு சிலர் மேலே நம்பிக்கை இருக்குது, ஒரு சிலர் மேலே நம்பிக்கை இல்லை, சிலர் ஏமாத்துறத்தனமாகவும் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறதோ அந்த பூஜைகள்ங்கிறதோ எந்த அளவுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க? இப்போ ஒரு ஒரு விஷயத்திற்கும் ஒரு பரிகாரம் இருக்குது அப்படிங்கிற போது எந்தெந்த பரிகாரங்கள் எதற்கு தேவை? இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பரிகாரம்னா அவசியம். நீங்கள் அந்த பரிகாரத்தை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதை பண்ணுனா நல்லா இருக்கும்னு நம்புறீங்களா நீங்கள் முதல்ல? ஏன்னா நீங்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை நாங்கள் எந்த வகையில் நம்புறது அப்படிங்கிற சில குழப்பங்கள்லாம் இருக்கும்ல எங்களுக்குள்ளேயுமே.
நல்லது நல்லது, கண்டிப்பா.
இப்போ எனக்கு பல பிரச்சனை இருக்குது, இந்த பரிகாரம் பண்ணால் எப்படி சரியாகும் நான் நம்புறது முதல்ல. அப்போ என்ன பரிகாரம் பண்ணணும், அது எதனால் பண்ணணும்?
அது நல்ல கேள்வி, ரொம்ப அற்புதமான கேள்வி. இந்த ஊடகத்துக்கு நீங்கள் நல்லா ஒரு பதில் கொடுக்க வேண்டிய நேரத்தில் இருக்கும். அதாவது இப்போ இந்த பரிகாரம் சொல்றேன் இல்லையாம்மா, நான் எல்லா பேட்டியும் அதை சொல்லியிருப்பேன். இந்த மந்திர தந்திரம் அது மாதிரி ஒன்று கிடையாது. ஆனால் பரிகாரம்னு ஒன்று உண்டு. அது எப்படி உண்டு அப்படின்னாக்கா, அது பேர் நாம்ராஸ் அப்படின்வாங்க. அதாவது பேர் தரணும்னு சொல்லுவாங்க. இப்போது ஓர நவகிரகத்தில் எந்தெந்த கிரகம் ஐஸ்வர்யம் கொடுக்கும் முதல்ல அதை நம்ம பார்க்கணும். இப்போ உங்கள் பேருக்கு எந்தெந்த ஐஸ்வர்யம் கொடுக்கும் அது ஒன்று பார்க்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனால் உங்கள் கையில் வந்து அது உணவு இருக்காது, உங்கள் கையில் உணவாக இருக்காது, வேற இரும்பாக இருக்கலாம், இரும்பு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து உணவு ஆரம்பிச்சிட்டீங்க, உணவு பண்ணலாம். ஒரு சில காலத்தில் அது வந்து நஷ்டமாக நஷ்டமாக மூடிடுவீங்க. புரியல? நஷ்டமாக நஷ்டமாக மூடிடுவீங்க, மூடப்பட்டுரும். ஏன்னா கையில் ஓடுறது வேற. முதல்ல இது உங்களோட கிரகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த கிரகத்தில் இருக்கீங்க, உங்கள் பேருக்கு உண்டான கிரகம் எது.
இப்போ நீங்கள் பிறந்த நேரம் அதை வைத்து நீங்கள் உங்களுக்கு என்ன கிரகமோ அது சார்ந்து வர தொழில் கை கூடும். அதுக்கு ஆப்போசிட்டாக பண்ணால் நஷ்டங்களை அதான் சொல்கிறீங்க.
நிச்சயமா நஷ்டம் கண்டிப்பா அதுதானே சொல்றேன், கண்டிப்பா ஆயிடும். நானா தான் அதான் நடக்கும். நமக்கு என்ன தருணங்கள் இருக்கோ அதை நோக்கி தான் நம்ம போகணும். அதை நோக்கி தான் நம்ம போகணும். இப்போ நான் ஒரு நடிகன்னு வச்சுங்களேன், நான் அதை விட்டு வேற ஏதாவது பண்ணா ஆகும்?
தெரியாத தொழிலுங்கிற முறை நஷ்டமாகும்.
புரியுது நான் சொல்றது புரியல? நான் வந்து ஒரு விவசாயின்னு வச்சுங்களேன், நான் அதை விட்டு நான் வேற ஏதாவது பண்ணா ஆகும்? புரியுது? அந்த மாதிரி தான் அந்த தொழில எந்த கிரகத்துல நீ இருக்கு, முதல்ல உன்னோட கிரகத்தை நீ வந்து யூகிச்சிக்கணும்.
இப்போ தெரிந்த தொழிலை பண்ணுறது,
ஐஸ்வர்யம்ன்றது 16 வகை கொண்டு தான் ஒரு ஐஸ்வர்யம். நல்லா கேட்டுங்க. 16 அந்த ஐஸ்வர்யத்தை 16 பேர் நம்ம சொல்லலாம், அதை அவங்க பிடிச்சிப்பாங்க. யார் பிடிச்சிப்பா?
இதை வைத்து தொழில் செய்கிறவங்க
இதை வச்சு தொழில் செய்யறான் அவன் பிடிச்சிப்பான். அதனால தான் வந்து என்னை தேடி வராங்க. அதை சொல்லுங்க பாப்பா, நம்ம அதை சொல்லிக் கொடுப்போம். புரியல? அதுக்கு உண்டான இயந்திரங்கள் இருக்கு, அதுக்குண்டான ஏட்டுகள் இருக்கு, அதுக்கு உண்டான வந்து பரிகாரம். அதாவது நீ சொல்லி பார்த்தீங்கன்னா பரிகாரம், அது அந்த பரிகாரம் எந்த நேரத்தில் செய்யணும், நேரம் ஒன்று இருக்கு. உலகத்தில் ராஜா யாருன்னு நினைக்கிறீங்க?
கடவுள்.
கடவுள். அதுல மாற்று கருத்து இல்லைல்ல, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் கடவுள் ஒரு ஒரு ராஜா படைச்சான் தெரியுமா உங்களுக்கு?
அது நேரம் தான். ஏன்னா நல்ல நேரத்தில் தானே சாமியை கும்பிடணும் நீங்கள்.
நேரம் தான். அந்த நேரம் வந்து உங்ககிட்ட ஒன்று சொல்லும். நான் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ இந்த பேசிட்டு இருக்குல்ல, இது நேரம், இது வந்து உங்ககிட்ட ஒன்று சொல்லுது. என்ன சொல்லுது? என் பேர் நேரம், உங்ககிட்ட சொல்லு பேசுது. என் பேர் நேரம், உங்க முன்னாடி வந்து நிற்கிறேன். நாளைக்கு நான் வருவேனா மாட்டேனா எனக்கு தெரியாது உங்ககிட்ட. நாளைக்கு நான் வந்தா உன்னை சிரிக்க வைப்பேனா அழுவ போனா எனக்கு தெரியாது உங்ககிட்ட. புரியுதா? இந்த நேரம் இப்ப நான் உங்ககிட்ட வந்திருக்கேன், என்னை எவ்வளவு நீ பயன்படுத்திக்க. நாளைக்கு நான் வருவேனா மாட்டேன் எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு போவோம். உண்மை அதுதானே? நாளைக்கு நம்ம இருப்போமா இருக்க மாட்டோம் யாருக்கு தெரியும்? இப்போ இந்த நொடி நம்ம பேசிட்டு இருக்கோம், என்ன நடக்க போற அடுத்த நொடி, புரியுதுங்களா? அதனால நேரம் ரொம்ப முக்கியம். 16 ஐஸ்வர்யம் இல்லாம ஒரு வீட்டுல நான் எல்லா பெண்களையும் அதான் சொல்லுவேன். பாருங்க, உங்க வீட்டு கணவர் சம்பாதிக்கிறவர், உங்க வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறார், அவர் சம்பாதிக்க மட்டும் தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது.
பெண்களாகிய நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? நான் எல்லாருக்குமே அதான் சொல்லிட்டு இருப்பேன். 3 விஷயத்தை நீங்க எப்பயும் விடவே கூடாது. ஐஸ்வர்யம், தொழில் வசியம், லட்சுமி கலாச்சாரம். இதை மூணுத்தையும் நீங்க விட்டுட்டீங்கன்னு சொன்னா, இதுல எது ஒண்ணு விட்டாலும் உங்க உங்க வாழ்வாதாரம் கம்மியாக தான் இருக்கும். அவங்களுக்கு சம்பாதிக்க மட்டும் தான் தெரியும். ஆண்களுக்கு சம்பாதிக்க, உங்க வீட்டுக்காரர் சம்பாதிக்க மட்டும் தான் தெரியும், அவருக்கு அதை பண்ண தெரியாது. நீ எந்தெந்த நேரத்துல வியாழக்கிழமை எந்த எந்த வியாழக்கிழமை என்ன விளக்கு வைக்கணும், அதிகாலையில் என்ன விளக்கு வைக்கணும் வீட்டுல, திங்கக்கிழமை சாயந்தரம் எந்த எந்த வேதத்தை சொல்லணும், இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் ரொம்ப முக்கியமான நாள்கள். இதுல கமகண்டம், ராகுகாலம், இதெல்லாம் அதெல்லாம் மாதிரி அந்த மாதிரி அதை நம்மளா ஏற்படுத்திக்கிறது தான். நம்மளா வந்து முன்னோர்கள் வச்சுட்டு போறது அதெல்லாமே. இறைவனால படைக்கப்பட்ட எல்லா நாட்களும் ஒரே நாள் தான். அது இறைவன் படைச்சான், புரியுதுங்களா? அதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதுல சில கிரகங்கள் இருக்குது. கிரகங்கள் மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அது அந்த கிரகம் தான், அந்த கிரகம் தான் நான் சொல்ல வர்றது. அது என்னன்றது நேரில் வாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிற பரிகாரங்கிறது என்னென்னத்துக்கெல்லாம் பரிகாரம்? இப்போ உங்ககிட்ட பலர் வந்திருப்பாங்க. பொதுவாக இந்த பிரச்சனைக்காக தான் என்கிட்ட வர்றாங்க அப்படின்னா என்ன பிரச்சனை?
இப்போ பொதுவாக வந்து பாருங்க, இப்போ பாபாஜி எனக்கு ஒரு கடன் நிறையா இருக்குது, ஏகப்பட்ட கடன் ஆயிடுச்சு, அந்தந்த தொழில் பண்ண இந்த தொழில் பண்ணேன், இப்போ இருக்கிற தொழிலை கொஞ்சம் முன்னேற்றம் வேணும், இதுல இருந்து நான் மேலே வரணும் பாபாஜி, மீண்டு வரணும். இதில் எப்படி வரணும்னா நான் நம்ம குறித்து கொடுப்போம் உங்களுக்கு. இதை பண்ணு, இதை பண்ணி, இதை பண்ணிட்டே வா. இப்போ நான் காசு பணம் கேட்குறேன் உங்கள்கிட்ட வந்து, எனக்கு காசு பணம் கொடுத்தா இந்த இது வாங்கிட்டு போகிறேன். இல்லை இல்லை, இது பண்ணிதான் பாரு, இதில் எவ்வளோ பலன்னு பாரு. நீ நான் பிடிச்சி தர்றேன், அந்த கிரகத்தை நான் பிடிச்சி கொடுக்குறேன் உனக்கு. நான் சொல்றது புரியுதா? அந்த கிரகத்தை நான் உனக்கு பிடிச்சி கொடுக்குறேன். இதுலேருந்து எப்படி வருது அடுத்த அடுத்த கட்டம் நாளைக்கே நடந்துடாது, எந்த ஒரு விஷயம் நாளைக்கே நடக்காது.
கொஞ்சம் பொறுமையாக தான்.
ஒரு போக போக உன்னோட கிரகம் தாண்ட தாண்ட உன்னோட நாட்கள் போக போக மேலே வந்துகிட்டே இருப்பேன். புரியுதா? ஐஸ்வர்யம் ரொம்ப முக்கியம். 16 ஐஸ்வர்யம் கொண்டதான் ஒரு ஐஸ்வர்யம். 7 லட்சுமி கலாச்சாரம் தான் ஒரு லட்சுமி கலாச்சாரம். 7 லட்சுமி கலாச்சாரம் தான் ஒரு லட்சுமி கலாச்சாரம். தொழில் வசியம் வந்து பார்த்தீங்கன்னா 23லேருந்து 31 வரைக்கும் இருக்குது தொழில் வசியம் மட்டுமே. புரியல? இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கோ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இறங்கு. புரியுதா? எந்த ஒரு இங்கே வராத பாருங்க, இங்கே வராத ஆட்கள் கிடையாது.
இப்போ உங்ககிட்ட வந்து இப்போ தொழில் விஷயம் சொல்கிறீங்க, தொழிலில் வந்து கடன் ஆயிடுச்சு வர்றது. இப்போ முன்னணியில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் உங்ககிட்ட வர்றாங்களா? நடிகர் நடிகைகள் இவங்கெல்லாம் வந்திருக்காங்களா?
இது நான் என்ன சொல், நீ அதை தான் சொல்றேன், நான் என்ன சொல்லணுன்ற. நீ வந்து பாரு, யார் வரா யார் போறா, பேர் சொல்லலாம் பாரு.
ஓ, நேர்லேயே வந்து
இவர் எனக்கு அதான் சொன்னேன், அந்த காலத்து இந்த காலம் வரைக்கும் நம்ம வந்து இந்த பில்டப் பண்ணிக்க மாட்டோம். எனக்கு என் வீடு தேடி விஜய் வந்தார், என் வீடு தேடி வந்து அவர் வந்தார், இவர் வந்தார், நம்ம இந்த பில்டப் நமக்கு தேவையில்லாது. இந்த பில்டப்பே நீங்கள் ஒன்று வேணாம். ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்ல, என்னோட முன்பேட்டி 2019 விஜய் இருக்கார்ல, டாக்டர் விஜய் தலைவராக இப்போ இன்னைக்கு வந்து கலக்கிட்டு இருக்காரு. 2019 நான் பேட்டி ஒன்று கொடுத்தேன். என்னை ஒரு லைவ்ல ஒரு பேட்டி கேட்டாங்க, அவர் அரசியலுக்கு வருவாரா அப்படின்னு கேட்டாங்க. இது 2019 சரிங்களா? அப்போ நடிச்சிட்டு இருக்காரு. நான் ஆணித்தரமா சொன்னேன், அந்த பேட்டி போட்டி ஜனங்கத்தை காட்டுங்க, நீங்க வேணா எடுத்து அதில் ப்ரூஃப் இருக்கு பாருங்க, எடுத்து காட்டுங்க. கண்டிப்பா வருவாரு அப்படின்னு, கண்டிப்பா வருவாரு அப்படின்னு நான் சொன்னேன் அவர்கிட்ட. 2022ல இருந்தே அவருக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவரு வந்துருவாரு. வந்தாரா இல்லையா? இப்ப என்ன கேக்குறாங்க? சிஎம் ஆயிடுவாரா அப்படின்னு கேக்குறாங்க.
சிஎம் ஆயிடுவாரா?
சரி, அதே சொல்லிட்டேனேம்மா, நான் தான் சொல்லிட்டேனே.
இப்போ அதையும் சொல்லுங்க பாபா. ஏன்னா இப்போ அவர்
அது அந்த பேட்டியை பாரு, அந்த பேட்டி எடுத்து போட்டு காட்டு மக்களுக்கு, புரியுதா?
அதுலேயே இருக்கு.
2019 நான் சொல்றது, இப்ப கிடையாது, 2019.
இப்போ அந்த பேட்டியை வந்து நாங்கள் இப்போ மறுபடியும் தேடி ஒளிபரப்புறோம் பாபா. இப்போ இந்த கணத்தில் இப்போ இருக்க சூழல்ல இப்போ நீங்கள் வந்து விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவாருங்கிறத 5 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னீங்க இல்லையா?
பாரு, கண்டிப்பா இப்ப சுவாரஸ்யம் இருக்காதுமா.
விஜய் அவர்கள்
ஏன் சுவாரஸ்யம் இருக்காதுன்னா வந்துட்டார்ல, சுவாரஸ்யம் இருக்காது. நான் சுவாரஸ்யமான விஷயத்தை அப்பயே சொல்லிட்டேன்ற நான்.
அந்த முதலமைச்சர் பாபா.
அவரா பேட்டி கொடுத்துருக்கேனே, அந்த பேட்டியை போட்டு காட்டு. நான் என்ன சொல்றது, நடக்கும் அது. நான் ஒரு பேட்டி கொடுத்துருக்கேன், லைவ்ல கொடுத்துருக்கேன் அந்த பேட்டியை. நான் என்ன சொன்னேன்? ஏடிஎம்கே பத்தி ஒரு காணொலியை பேட்டி கொடுத்துருந்தேன், நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. அதெல்லாம் பழைய பேட்டி, அதெல்லாம் ரொம்ப பழைய பேட்டி. அதெல்லாம் ரொம்ப அதெல்லாம் வந்து கணிச்சு கிரகத்தை யூகிச்சு அதெல்லாம் பழைய பேட்டிகளெல்லாம், புரியுங்களா? இனி ஃபியூச்சர் நடக்க போது நான் வந்து கொரோனான்றது நான் இப்போ சொல்ல, கொரோனான்னு இப்போ அதுக்கு பேர் கொரோனா வச்சாங்க. நவகிரகம் ஏழாவது நவகிரகம் காலி, மக்களுங்க பெரிய பாதிப்பாவாங்கன்னு 2017 சொன்னேன். 2017 16 அந்த பேட்டி, பழைய பேட்டியெல்லாம் அதில் இருக்கு பாருங்க. பழைய நிறைய சொல்லியாச்சுமா.
சரி பாபா, இப்போ
வராத நடிகர் கேட்குறீங்க பார்த்தீங்களா, அது நான் என்ன சொல்றது, அது அவங்களுக்கு தெரிஞ்சா போதும்.
இப்போ முன்னணி நடிகர் நடிகை எல்லாம்
அது அது அதான் அது அவங்களுக்கு என்னை பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, பாபாவோட ஆசிரமம் தெரியும் அவங்களுக்கு. நான் பேர் சொல்ல வேணும், எதுக்குமா பேர், அதெல்லாம் என்னத்துக்கு பேர், அது அவங்களுக்கு தெரிஞ்சா போதும்.
யார் வந்திருக்காங்கிற பேர் அவங்களுக்கு தெரியும், பார்க்குறவங்களுக்கு.
அது பார்க்கறதுக்கு தெரிஞ்சா போதுமே. அவங்க அது இல்லையா, நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு அமாவாசைக்கு வாங்க பாருங்க யார் யார் வந்து போறாங்கன்ட்டு.
இப்போ எங்களை ரகசியம்.
நான் அது என்ன என்ன எடுத்திருந்தாங்கம்மா, அவங்கள பாதிக்கக்கூடாது. யாரை பாதிக்கக்கூடாது? நம்மளை நம்பினவங்கள பாதிக்கக்கூடாது, புரியுதுங்களா? அதை நம்ம முக்கியம் பார்த்துக்கணும். இந்த பிரபலம் ஆகுறது அது எனக்கு தான் போட தெரியும்.
சரி, இப்போ ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நபரோ ஒரு பெரிய தொழிலதிபரோ இந்த பிரச்சனைக்காக நீங்கள் பேர் குறிப்பிட வேணாம், இந்த பிரச்சனைக்காக என்கிட்ட வந்தாங்க, அவங்களுக்கு நான் இதை பண்ணணும்.
அவங்க நல்லது பற்றி சொல்லட்டுமா? நான் அவங்க நல்லது பற்றி சொல்லட்டுமா? யாரா எனக்கு நல்லது பண்ணாங்க அதை சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க.
இது கூட விடுங்க, நல்லது சொல்லட்டுமா? யார் அவர் இன்னைக்கு
பெரிய நடிகர்.
மிகப்பெரிய நடிகர். ஆனா அவர் என்னங்க, அவர் யார் தெரியுமாங்க? அவர் இந்த விளம்பர படத்தெல்லாம் வருவாருங்க. அவர் சைடு அவரை போய் போட சொல்றீங்களே, இது எனக்கு கேட்டது. அவர் என்கிட்ட கேட்டாங்க. அப்போ அவர் சின்ன சின்ன ரோல்லாம் பண்ணுவார், சின்ன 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 ரோல்லாம் பண்ணுவார் அவர், புரியுதுங்களா? நான் ஒரு முறை ரெண்டு முறை சந்திச்சிருக்கேன் அவரை. சரி, எனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியாது, சந்திச்சு அப்போ இப்போ எனக்கு கண்டுபிடிச்சிருவாரு வச்சுங்களேன். அப்பவே சொல்லியிருக்கேன், இங்கே தான் இருந்தார் அவர். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 6-7 தெருவு தள்ளி தான் அவர் ஒரு ரூம் இருந்தது.
அவர் ரொம்ப அதாவது ஒரு அவர் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல ஏதோ சம்திங் அவர் பண்ணியிருந்தார். வெளிநாட்டில் இருந்தார். இங்கே வந்து போராடினார், ரொம்ப போராடினார். அவர் ஏறாத அவர் சொல்லுவார். அவர் சில நேரத்தில் நான் வந்து அவர் இதில் கேட்போம், நம்ம அவர் சொல்றதெல்லாம் ஒரே வார்த்தை சொன்னேன், ஒரு நாள் உன் கிரகம் திரும்பும், ஒரு கிரகம் திரும்பும், அன்னைக்கு நீ இப்படியே இரு, நீ இப்ப எப்படி இருக்க அப்படியே இருந்தா. நான் அப்போ சொன்னது அவர் கேட்டேன், இன்னி வரைக்கும் நான் அப்படிதான் இருக்கார். அவர் நல்லது ஒன்று சொல்லிட்டு அவர் செஞ்சது அவர் நல்லது. ஒரே ஒரு ஃபோன் பண்ணேன், ஒரே ஒரு ஃபோன் பண்ணேன், சரிங்களா? ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஒரு ஃபோன் பண்ணேன், அவ்வளோதான், வேற எதுவுமே பண்ணல. ஃபோன் பண்ணி எங்கே மியோட் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணுறேன் நான் அவருக்கு. மியோட் ஹாஸ்பிட்டல் நீங்கள் அந்த குழந்தையோட மியோட் ஹாஸ்பிட்டலாக ராமச்சந்திரன் ஞாபகம் இல்லை, நான் சொல்கிறது ஒரு பாஸ்ட் ஒரு 4 இயர்ஸ் இருக்கும் நான் சொல்கிற கதை. இப்போ இல்லை. நான் ஃபோன் பண்ணி 10-15 நிமிஷம் கூட ஆகலை, அந்த ஆப்ரேஷன் நடக்குது, அந்த ஆப்ரேஷன் நடக்குது. அவர் எனக்கு ஃபோன்லாம் எனக்கு நடில சொல், நான் அவருக்கு சொன்ன இந்த வார்த்தை, ஆனால் அவர் ஒரே வார்த்தை சொன்னார், பாபா சாகிற வரைக்கும் இது பண்ணுங்க, உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் கேளுங்க. அவர் எனக்கு பேசணும், மிகப்பெரிய நடிகர் இப்போ அவர் யாருன்னு எனக்கு கேட்டார் ஒருத்தர், அவருக்கு பதில் சொன்னேன். அவர் தான் வந்துட்டாரா இன்னைக்கு?
நீங்க கேட்ட கணத்தில் உதவி செய்கிறார். இன்னும் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு.
அதான் 4 வருஷம் ஆயிடுச்சு, அது 4 வருஷத்துக்கு மேல இருக்கும். நான் கேட்ட போட செய்வார். கடவுள் வந்து எனக்கு நம்ம போதும், நம்மளே பண்றது போதும். நிறைய ஆக்டர்ஸ் சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லலாம். பேர் சொல்ல எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கு. கூச்சமா இருக்குன்னா அவங்களாம் என்கிட்ட ஒரு சத்திய வாக்கு வாங்கியிருக்காங்க, பாபா வெளியே சொல்லாதீங்க.
புரியுது. இப்போ அவங்க எதற்காக வந்தாங்கிற சில விஷயங்கள்
அதுக்காக எல்லாம் இல்லை, படம் நல்லா ஓடணும், பூஜைக்கு வருவாங்க, படம் நல்லா ஓடணும்னு வருவாங்க, பிளெஸிங் வாங்க வருவாங்க, அவ்வளவுதான். மற்றபடி நான் தான் பாபா என் படம் ஓடவை அதுக்கெல்லாம் கிடையாது. பிளெஸிங் வாங்க வருவாங்க. அப்போ அவங்க வந்து சொல்ல நான் கூட தான் அதெல்லாம் கேட்டால் எல்லாரும் செய்வாங்க. நிறைய பேர் வந்துருக்காங்க இங்கே, நிறைய ஆக்டர்ஸ் வந்துருக்கிறாங்க.
இல்லை பாபா, இப்போ அவங்க படம் ஓடக்கூடாது அப்படின்னு பண்ற அது மாதிரிலாம் யாராவது வருவாங்க?
இது வரைக்கும் அந்த மாதிரி வந்ததும் இல்லை, அந்த மாதிரி யாரும் பண்ணதும் இல்லை.
அது மாதிரி நீங்கள்
பிளெஸிங் வாங்க முக்கால்வாசி கோலம் வருவாங்க. கோலத்தில் அப்போ நான் கோலத்தில் நைட்டில் வருவாங்க. அமாவாசை டைமில் நல்ல நேரத்தெல்லாம் நல்ல நாள்லாம் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வந்து வந்து போவாங்க.
உயர் பதவியில் இருக்கவங்க, அது போல அதிகாரிகள்,
நிறைய இல்லை, நிறைய பேர் வந்திருக்காங்க இங்கே.
அவங்க அவங்களுடைய என்ன என்ன தேவைகளுக்காக அவங்க உங்ககிட்ட வர
Blessing, one and full blessing. Babaji நல்லா இருக்கீங்களா, ஏதாவது பண்ணணுமா, ஏதாவது உதவி வேணுமா, இதுதான், வேற எதுவுமே இல்லை. பிளெஸிங் வாங்க வருவாங்க. பிளெஸிங் நம்மளும் பண்ணுவோம். ஏதாவது கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லுவாங்க, பாபாஜி எனக்கு இது இருக்குது, ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லி கொடுப்பேன், இதை மாற்றிக்க, இந்த பூஜை இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை பண்ணு, இந்த நேரத்தில் இந்த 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 ஏந்தத்தை மாற்று, இதை நம்ம சொல்லி கொடுப்போம். அவ்வளோ
பரிகாரம்லாம் சொல்கிறீங்க பாபா. இப்போ சரி, இப்போ பர்சனலாகவே அந்த கேள்வி வச்சுக்கோங்களேன்.
கேள.
இப்போ சிக்கல் இருக்கு, கடன்ல சிக்கல் இருக்கு, ஒரு தொழிலில் வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க.
கண்டிப்பா சொல்லி கொடுத்து அதான் சொல்லுவேன், அந்த பரிகாரம் சொல்லுவேன். எப்படி எப்படி பண்ணா அந்த கடல்ல மீண்டு வருவேன், எந்த நேரத்துல அந்த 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 கடல்னு சொல்லுவாங்க, கடல்ல அந்த அந்த சாங்கியம் பண்ணணும், எந்த நேரத்துல தப்பான சூகாடுன்னு சொல்லுவாங்க, இந்த எந்தெந்த நேரத்தில் அதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அதெல்லாம் சொல்லுவேன். அதாவது பாதிக்கப்பட்ட வந்தா மட்டும்தான். இது நம்ம நிறைய வந்து என்ன ஆகுதுனாக்கா, அதை சொல்றேன், இதை வந்து இந்த மந்திரத்தை வந்து இந்த இந்த வேதத்தை படிக்கும் போதுக்கு என்ன, அதாவது அதோட இதை எடுத்துடுறாங்க, அந்த சப்ஜெக்ட் எடுத்துடுறாங்க, தப்பா பயன்படுத்துறாங்க.
சரி, இப்போ எந்த தினத்துல வந்து அவங்க கிட்ட இந்த வேதங்கள் அப்படிங்கிற அந்த வேதங்களை கற்றுக்க முடியணும், கற்றுக்கிட்டு அதுலேருந்து நாங்கள் மீண்டு வரலாம்.
வேதங்கள் கத்துக்க ஏன் கத்துக்க முடியாது? ஏன் கத்துக்க உட்காந்தாலே நீ நான் சொல்லி ஒன்றும் இல்லைப்பா, கடன் இருக்குப்பா, கடன் மீளவே முடியல, நான் சொல்லித்தரவா, சொல்லிப்பாரு, முயற்சி பண்ணு, கடன் தீர்ந்துடும். அதுக்கு நீ சொன்னா மட்டும் தீர்ந்துடாது, வேலைகள் செய்.
வேலைகளில் முயற்சி,
தடை இருக்கா, தடையோட அர்த்தம் அதோட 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 தன்னங்களை சொல்லித்தரேன். தடை என்ன, எந்த வேலை நடக்க மாட்டேங்குதா, எந்த வேலை போனாலும் தடைகள் வருதா உனக்கு, அதோட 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 ஃபுல் உன்னோட வழிகாட்டி சொல்லித்தரேன். புரியுதா பாபாஜி? எதை தொட்டாலும் விலக மாட்டேங்குது பாபாஜி, கடன் கடை எதை தொட்டாலும் நஷ்டமாகுது பாபாஜி எனக்கு, அதுல இருந்து இப்படி போற மாதிரி தான் உனக்கு சொல்லுங்க, அதுக்கு சொல்லித்தரேன். புரியுதா? எல்லா பாபாஜி நல்ல ஒரு தருணம். நான் இப்போ என் பிஸ்னஸ் ஒன்று நடக்குது, இன்னும் நிறைய அதை சார்ந்து நிறைய பிஸ்னஸ் நான் பண்ணணும். நிறைய இடத்துல நான் வந்து அங்கங்கே நான் ஒரு இப்போ தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல நான் வந்து வைக்கணும், சொல்லித்தரவா? உனக்கு என்ன வேணும் சொல்லு.
குடும்பங்களில் உறவு முறையில் இருக்க சிக்கல்,
எல்லாமே சிக்கல் பாபாஜி. என் குடும்பத்தில் வந்து நல்லா போயிட்டு இருந்து திடீர்னு சிக்கல் வந்துடுச்சு, இந்த சிக்கல்ல இருந்து எப்படி மீண்டு வரணும், எனக்கும் என் மனைவி கருத்து வேறுபாடு வந்துச்சு, சரிடா, அந்த எனக்கும் என் மனைவிக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்துடுச்சு, அதை சரி பண்ணணும், இதை சொல்லித்தரேன். எனக்கும் என் நண்பனுக்கு வந்துடுச்சு, என் நண்பன் என்னை ஏமாத்திட்டான், நாங்கள் ரெண்டு பேரும் தொழில் செஞ்சோம், என் நண்பன் ஏமாத்திட்டு என்னை போயிட்டான், என் நண்பனுக்கிட்ட மறுபடியும் அந்த மீண்டு அந்த பணத்தை மீட்டு கொடுக்கணும், சொல்லித்தரேன் வா. உனக்கு கிரகம் இருக்கு கண்டுபிடி, அதான் சொன்னேன்.
இதெல்லாம் எந்த நேரத்தில் இல்லை உங்களை சந்திக்கிறது சொல்கிறேன்.
என்ன சந்திக்கிற சொல்றியா அப்படி சொல்ல முடியாதும்மா.
இப்போ எந்த நேரத்தில் வேணால் வந்து இந்த இதில் பண்ணணும்.
நம்ம வந்து முக்காவாசிக்கு இருக்க மாட்டோம், சுத்திட்டு தான் இருப்போம்.
இப்போ எங்கே போவீங்க?
நீ வா, ஃபோன் பண்ணிட்டு வா, வரும்போது அந்த தொலைபேசி அனுப்பி கொடுத்துட்டு வா, வரும்போது காலையில் வா, காலையில் 9 மணிலேருந்து 12 மணிக்கு இங்கே இருப்பேன், சரியா? வேலை வந்துச்சுன்னா போயிடுவேன். சாயந்தரத்தில் வந்து 7 மணிலேருந்து 11 மணிக்கு இங்கே இருப்பேன். புரியுதா? வேலை வந்தால் அதாவது வேலை இல்லாத நாட்கள் இங்கே இருப்பேன், ஆஸ்பத்திரியில் இருப்பேன்.
கிட்டத்தட்ட உலகம் சுற்றும் வாலிபன் போன்று சுற்றிக்கிட்டே தான் இருக்கு.
இது வந்து நான் சொல்ற பழைய ஆளுமா, நான் ரொம்ப பழைய ஆளுகள், பழைய ஆள் நான். புது இப்போ வந்து பாபாஜி இல்லை, ரொம்ப பழைய ஆள். அதனால நான் வந்து பேட்டி, நான் எல்லாரும் என்ன திட்டுறாங்க, ஏன் பேட்டி கொடு, பேட்டி ஏன் கொடுத்து என்ன பண்றது? நான் பேட்டி இப்போ நான் பழைய புதுசாக நான் வந்து பேட்டி நான் தான் பாபாஜின்னு காட்டுறதுக்கு, என்கிட்ட இவ்வளோலாம் இருக்குதுன்னு காட்டுறது. நான் பழைய ஆளுமா, நான் ரொம்ப பழைய ஆள். எனக்கு அது குறுக்க இப்போ நீ எவ்வளோ மாசமா என்னை தேடி நிற்கிறீங்க?
நாங்கள் ஒரு 6-7 மாதமாக
சும்மா சொல்லுங்க, எவ்வளோ மாசம் என்ன தேடி நிற்கிறீங்க? ஏன் பிடிக்க முடிஞ்சுதா?
இல்லையே, இப்போதானே
பிடிக்க முடிஞ்சுதா? ஏன்னா பணி அந்த மாதிரி பணிகள் போயிட்டே நாடு நாடா ஊரு ஊரா போயிட்டு தான் நம்ம வேலையாள் தான்.
நீங்கள் சுற்றிக்கிட்டே.
பாதிக்கப்பட்ட யாரா தான் வீட்டுக்கு போயிடுவேன்.
அதை விடவே மாட்டேன். அவன் ஏழை பணக்காரன் அதெல்லாம் எனக்கு வித்தியாசம் கிடையாது. உன் வீட்டுக்கு வந்து நான் என் காலடி வந்து நிற்காங்க, உன்னை சரி பண்ணாம நான் திரும்பி வர மாட்டேன். இதுதான் பாபாஜி, இதான் நான். உன் பிரச்சனை என்னவா இருந்தாலும் அதை சரி பண்ணாம நான் திரும்ப மாட்டேன். பாபாஜி என்னால் வர முடியாது, நீங்க வீட்டுக்கு வந்தா அக்கம் பக்கம் பார்ப்பாங்க, எங்க வீட்டுக்கு வந்தா வேற மாதிரி சொல்லித்தரேன் வா, வேதங்கள் தொலைபேசியில் சொல்லு உன்னோட பிரச்சனை என்னான்ட்டு பாரு, அங்க என்ன நடக்குதுன்ட்டு. உன்னோட வாழ்க்கை இப்படி இருந்த வாழ்க்கை எப்படி திரும்புதுன்னு பாரு, எப்படி பண்ணி தரேன்னு பாரு. புரியுதா? எந்த சகல வித எவ்வளவு பெரிய பிரச்சனை பயப்படாத. கடன் தொல்லை, புரியுதா? நஷ்டமு, தொழில் நஷ்டமு, வளர்ச்சி இல்லை தொழில, எதிரிங்க தொல்லை, புரியுதா? கணவன் மாதிரி பிரச்சனை, குழந்தை இல்லை, நோய் நொடி இருக்கு. பாபாஜி சுகர் வந்து இப்படி சுகர் இருக்குது, உடம்புல 600 சுகர் இருக்குது. ஒரே ஒரு மாசம் நான் கொடுக்குற மூலிகை சாப்பிட்டு பாரு. ஜன்னலுக்கு சொல்லு, ஜன்னலுக்கு நீ போய் சொல்லு, பாபாஜி கிட்ட போய் கோடி ரூபாய் ஒன்றும் லட்ச ரூபாய் கிடையாது. புரியுதா? இவ்வளோ கோடி ரூபாய் லட்ச ரூபாய் கிடையாது, 50 ரூபாய் தான். நானே அது நான் உனக்கு அந்த அதை அந்த அந்த பண்றாங்க பத்தி அந்த இடமே நான் உனக்கு சொல்லித்தரேன். அதை கொண்டு போய் என்ன பண்றாங்க, 50 ரூபாய் பொருளை 5000 விற்கிறாங்க, டப்பால போட்டு ஏமாத்துறாங்க. புரியுதா? உனக்கு உடம்புல பிரச்சனை இருக்கா, எது இருந்தாலும் சொல்லு, பாபாஜி என்கிட்ட சொல்லு. புரியுதா? நான் உனக்கு பண்ணி கொடுக்குறேன். உனக்கு பருக்கண்ணே, நான் எப்படி நான் செத்துருவேன். நான் ஒன்றும் பாபாஜி 100 வருஷம் வாழ போறது இல்லை. எனக்கு என்ன ஆயுள் அதுதான் என் ஆயுள். புரியுதா? என் ஆயுள் அதுதான். நான் சாகரத்துக்குள்ள எப்படி என் இந்த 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 பாபாஜி இந்த மண்ணுக்கு போறதுக்குள்ள எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், ரொம்ப ஒரு ஆசை கிடையாது. அது நான் மக்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நான் ஏன்னா நான் என் பூத உலகம் தான் இருக்கும், என்னோட பூத உலகம் மட்டும் தான் அங்கே இருக்கும். ஆனால் என்னோட ஆத்மா சுத்திட்டு இருக்கோம்ல, என் பூத உலகம் வந்து எத்தனை பேர் அழுகுறாங்க, என் ஜனங்க எத்தனை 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 பேர் எங்கேருந்து வந்திருக்கிறாங்க. அதுதான் நான் சம்பாதிச்சது. புரியுதா? இதெல்லாம் வந்து மக்களுக்கு கொடுக்குறதா. நான் வேணாம், இப்போ நான் அது வேணாம்னு சொல்ல முடியல. அன்பளிப்பு தான். அவங்க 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 அதை நான் எப்படி சொல்ல முடியும் வேணான்ட்டு. அதை கொண்டு வந்து என்ன செய்யணும் பாரு, மக்களுக்கு என்ன நான் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் வேணா பாபாஜி கிட்ட எப்படி இப்படி வந்தது, எப்படி இப்படி வந்ததுனாக்கா வேலை செஞ்சு கஷ்டப்பட்டேன் தானே உண்மை. இது தப்பு இல்லையா? ஒரு பணக்காரன் வேலை செய்யணும், அவன் கொடுக்க அன்பளிப்பு தான். அவன் வேலை முடிஞ்சப்போ அதுவும் வாங்குறோம் நம்ம. பாபாஜி இது ஏழை மக்களுக்கு பண்ணு, ஆப்ரேஷனுக்கு பண்ணு, இதை ஒரு படிப்பு கொடு, இது இது பண்ணுன்னு சொல்றான். அந்த மாதிரி தான் போகணும் பாக்கண்ணு. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீ கவலைப்படாத. புரியுதா? திருப்பி திருப்பி சொல்றேன், உனக்கு என்ன மாதிரி தொல்லை இருந்தாலும் முதல்ல ஆலோசனை கேளு. இந்த பாபாஜி கிட்ட போனா இது நடக்குமா?
இந்த பாபாஜி வந்து பின்னாடி என்ன, இவர் இவ்வளவு வருஷம் பண்ணிட்டு இருக்காரு, அவன் சொல்றான், இவன் இந்த கமெண்ட் சொல்றது, நான் கூட 1000 கமெண்ட் போடலாம் எல்லாருக்குமே, புரியுதா? எனக்கு 1000 கமெண்ட் போடலாம், முதலமைச்சருக்கு ஒரு கமெண்ட் போடலாம், சரியா? ஒரு ஆக்டர் ரஜினிகாந்துக்கு ஒரு கமெண்ட் போடலாம் இல்லையா? அது போடுறதுனால அது சரியா போயிடுமா? அதுக்கு தீர்வாயிடுமா? அது தீர்வு கிடையாது.
அதெல்லாம் விமர்சனங்களா மட்டும்தான் பார்க்கணும்.
புரியுதா? விமர்சனம் அதெல்லாம் ஒரு விமர்சனம் பார்த்தா நீ எதுலையுமே நீ சாதிக்க முடியாது. புரியுதா இல்லையா? ரெண்டாவது எனக்கு ஒரு வருத்தம் இருக்கு, பணம் நீ வந்து உதவி பண்றல, அதையே நீ வந்து ஒரு பெருசா திரும்பி வெளியே காட்டுற, எனக்கு அது புரிய மாட்டேங்குது.
உதவி செய்றதை வெளியே காமிக்கிற அந்த விளம்பர யுக்தி பிடிக்காது.
நான் இதை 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 நான் பதிவு பண்றேன், இதை நான் பதிவு, இதை தயவுசெய்து இதை கட் எடிட்லாம் பண்ணவே பண்ணாதீங்க, எடிட் பண்ணவே கூடாது நீங்க, புரியுதுங்களா? இதெல்லாம் நான் வந்து மக்களுக்கு உண்மையை சொல்றேன். நான் இதை இது இப்போ நான் கூட தான் கண்ணேன், நான் சொல்லக்கூடாது, நான் கூட கிடையாது. நீ என்னை பற்றி விசாரிச்சுக்கோ போயிட்டு இந்த ஹோட்டலில் பெரிய பெரிய ஹோட்டலில் போய் உட்காந்துனா பாபாஜி சாப்பிட வருவாரான்னு கேளுங்க, சங்கிலி மாதம் சாப்பிட வந்தாலும் என்ன பண்ணுவாருன்னு கேளுங்க. அதை நான் சொல்லக்கூடாது. அதெல்லாம் அதை நான் எனக்கு இந்த வீடியோ எடுத்து போடுறது, எத்தி நீ வீடியோ இருக்கு தெரியுமா? அதில் எத்தி நீ அன்னதானம் அன்னதானம் அப்போ போட்டுட்டு தான் இருக்கிற, போட்டுட்டே இருக்கிற அன்னதானத்தை காசு கொடுத்துட்டு தான் இருக்கிற, காசு எடுத்து போட்டுட்டே இருக்கலாமா?
இந்த கை செய்யறது இந்த கை தெரிய
அதுக்கு உதாரணம் ஒண்ணே ஒன்று சொல்றேன். ஆக்டர் அவர்களுக்கு நன்றி, மிக்க நன்றி, உண்மையா ஒரு மிக்க மிக்க நன்றி, சரிங்களா? ஒரே ஒரு ஃபோன் தான், நான் பாபாஜி நீலாங்கரைக்கு வர போறான்னு ஒரு ஃபோன், சரிங்களா? நான் யாரோ வந்து என்னை கூப்பிடுறாங்கன்னு பார்த்தேன். நான் யாரோ வந்து என்னை கூப்பிடுறாங்கன்னு கேட்டான யாரோ வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தேன். யாரோ வந்து தெரியுமா? நேராக கீழே வந்துட்டாரு. முதல்ல காஃபி கொடுத்தாங்க, காஃபி சாப்பிட்டோம். அவர் இதெல்லாம் நான் சொல்றது கொஞ்சம் காலம்தான், காஃபி சாப்பிட்டோம். அவருக்கு நான் எதுக்கு வந்தேன் ஏன் வந்தேன்னு கூட தெரியாது. சங்கிலியோட போறேன், நான் சங்கிலியோட போறேன், சரிங்களா? நேரா போனாரு, ஒரு செக் எழுதினாரு. என்ன நான் பிரிச்சு கூட பார்க்கல, அதை போதுமான்னு கேட்டாரு. போதுமா அப்படின்னு கேட்டார். இதெல்லாம் நீங்க போடுங்க, தயவுசெய்து போடுங்க, போதுமான்னு கேட்டார். என்ன வார்த்தை சொன்னார் தெரியுங்களா? அதை சொல்லி கொடுத்துட்டு பிரிச்சு, அப்புறம் தான் நான் பிரிச்சே பார்த்தேன். 5 லட்ச ரூபாய் செக், 5 lakhs check அது, சரிங்களா? நான் ஸ்டன் ஆயிட்டேன். நான் அவர் வா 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 அவர் இப்போ அவர் அது பழைய கதைனாலும் இப்போ நான் சொல்றேன், இல்லை கூட சொல்ல மாட்டேன், பழைய கதை இது, அதனால சொல்றேன். தப்பா நினைக்க மாட்டார் என்ன அவரு, சரிங்களா? பாபாஜி don't please, இது யார்கிட்ட வெளியே சொல்லாதீங்க. இது யார் சொல்லுவா?
கொடுத்துட்டு வெளியே சொல்லாதீங்கன்னு.
7-8 வருஷம் ஆகுது இது எனக்கு அவர் பண்ணி. எவ்வளோ வருஷம் ஆகுது? 8-7 வருஷம். அதை நான் சொல்றேன். இப்போ அவர் நான் என்ன நினைப்பாரு எனக்கு தெரியாது, இருந்தாலும் நான் சொல்றேன். ஏன்னா கொடுத்தது சொல்ல பாருங்க அவரு, நானும் சொல்ல பாருங்க. 8 வருஷம் கழிச்சு இந்த இதை அவருக்கு சொல்றேன். இதை என்ன பண்றாங்க இன்னைக்கு? ஒரு பில்டப் கவர்ல காசு வச்சுக்கிறாங்க. நான் அது ஏன் அது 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 போய் குத்துட்டு வாயா, நீ போய் குத்துட்டே வாயா, தப்பு இல்லையா? இதை பண்றதால 4 பேர் என்னை பார்த்து 4 பேர் பண்ணுவாங்க. இது என்னது இது? நீ பண்றது போல ஏன் வெளியே சொல்ற?
சரிதானே? அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இது வந்து உடனே வந்து பாபாஜி வந்து அது கான்ட்ரவர்சியா பேசிட்டாரு. தயவு செய்து கண்ணுங்களா, யாரையும் நான் வந்து தாழ்த்தி பேச மாட்டேன், யாரையும் நான் வந்து தப்பா பேச மாட்டேன், புரியுதுங்களா? இதை மாதிரி தர்மம் இந்த கைக்கு செய்யறது இந்த கைக்கு தெரியக்கூடாது. அதுதான் தர்மம், அதுதான் தர்மம், புரியுதா? அந்த மாதிரி பண்ணுங்க. அது பண்ணீங்கன்னா நீங்களும் உங்க குடும்பம் கோடான கோடி நோடி இல்லாம வாழ்வீங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
சரி பாபா, இப்போ உங்களை நேரில் வந்து பார்க்கும்பொழுது அதற்கான பல விடயங்கள்லாம் நீங்கள் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஐ மீன் அந்த கடன்லேருந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கான தீர்வுகள்லாம் சொல்லி தரேன்னு சொல்லியிருக்கீங்க. அது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது சந்திப்போம் பாபா. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம், நமஸ்காரம். எந்த ஒரு உங்களுக்கு பிரச்சனையா இருந்தாலும், எந்த மன கஷ்டம், மன சஞ்சலம், மன அழுத்தம் இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு விட நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லாமே செய்வான். நன்றி, வணக்கம்.